Sriram Sri M F food cart engineering Coimbatore. So நம்ம வந்துட்டு எல்லா கார்ட்ஸும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு செய்யார் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வேண்டி இந்த வண்டி வந்துட்டு டெலிவரி பண்ண போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா எப்படி வந்துச்சு அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்துட்டு போலூர் கஸ்டமர் நம்ம அண்ணனோட வீடியோ ஒன்று போட்டிருப்போம். ஸோ அந்தோட ரிவ்யூ பார்த்துட்டு இந்த அண்ணன் அந்த கடையில் போய் டேரெக்டாக வண்டியை பார்த்து நீங்கள் வந்தாகணுன்னு அவரை கூப்பிட்டு இங்கே வந்து இந்த வண்டி ரெடி பண்ணி இப்போ வந்துட்டு வண்டி எடுக்க போகிறோம். ஸோ இந்த வண்டியில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வண்டி ஒரு எட்டுக்கு நாலு சைஸில் ஒரு மூணு பர்னர், ஒரு லோகோ போர்டு, ஒரு சைன் போர்டு, தோசைகள் செப்பரேட்டாக தனியாக வந்து கொடுத்துருக்கோம் ஒரு மூணுக்கு ஒன்றரை சைஸில். ஸோ இந்த வண்டியில் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கிறது என்னென்னா பிளாட்ஃபார்ம் ஷீட்டு, போஸ்டர் ட்ரே, எப்பவும் பண்ணுற மாதிரி எல்லாமே பண்ணியிருக்கோம். ஏசி லைன் கொடுத்துருக்கோம். எனக்கு போலூர் கஸ்டமருக்கு எந்த மாதிரி வண்டி கொடுத்தீங்களோ அதே மாதிரி எனக்கு ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சேம் கலர் டிக்டோலேருந்து எடுத்த வண்டி தான் இது. நம்ம போலூர் வண்டிக்கு எதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம், ஒரு எல்இடி லைட் மட்டும் போடல. பட் ஆனால் வண்டி எல்லாமே அப்படியே அதே மாதிரியே தான் இருக்கும். ஸோ போலூர் வண்டியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு லோகோ போர்டு கொடுத்துருப்போம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கரிங்கில் கீழே கொடுத்துருப்போம் நம்மளுக்கு. ஸோ வண்டி மெட்டீரியல் யூஸ் பண்ணது எஸ்எஸ் ஷீட்டில் யூஸ் பண்ணியிருக்கோம், ஏசிபி ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம், ஹைட்ராலிக் அதாவது கேஸ் ஸ்ப்ரிங் ஷர்ட் ஹிஞ்சஸில் யூஸ் பண்ணியிருக்கோம். So gas spring shirt hinges use பண்ணுறது பார்த்திங்கன்னா வந்துட்டு லாக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த ஹைட்ராலிக் கொடுத்துருக்கோம். இப்போ லேடிஸ்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க தினமும் தூக்கிட்டு போயிட்டு ஒவ்வொரு போட்டால் லாக்கெல்லாம் மாட்டிகிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு வேண்டி இந்த gas spring shirt hinges use பண்ணுறோம். ஸோ அவ்வளோதான். ஸோ லைட்டிங் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஏசி லைன் கொடுத்துருக்கோம், அஞ்சு சர்ஃபேஸ் லைட்டு, மூணு வார்ம் ஒயிட் வெளியே கொடுத்துருக்கோம். மேலே சைனேஜ் போர்டெலாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு இருபது வாட்ஸ் லைனில் லைனிங் எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அண்ணனுக்கு எப்படி வந்துட்டு ஒரு ரிவ்யூ வீடியோ எடுத்தோமோ அதே மாதிரியே இந்த வீடியோ வந்துட்டு ஒரு ரிவ்யூ வீடியோ தான். ஸோ அண்ணன் கூப்பிடலான்னா வாங்கண்ணே. எப்படிண்ணே இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேன் சார்.
ஓகேண்ணே. அண்ணா நம்மளுக்கு உங்கள் பேர், ஊர் எங்கேண்ணே?
என் பேர் ராஜீவ்காந்தி, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறுலேருந்து வரேன் நான்.
ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே. சரிண்ணே. ஓகேண்ணே. அண்ணா இப்போது நம்ம அண்ணன் வீடியோ பார்த்துட்டு தான் வந்தீங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கா எப்படி?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வண்டி திருப்தியாக இருக்குது.
சரிண்ணே.
அண்ணனை மாதிரியே இந்த அண்ணனை செஞ்சதை விட எனக்கு இன்னும் நல்லா இருக்குது.
ஓகேண்ணே. ஆ
எனக்கு
சந்தோஷம் சந்தோஷம். அதுதானே முக்கியம் எங்களுக்கும். ஏன்னா என்னென்னா நாங்கள் கஸ்டமைசேஷன் ஒர்க் தான் நான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது முன்ன பின்ன எங்களுக்கு டைமிங் ஆகிட்டு தான் இருக்குது. என்ன நீங்கள் கேட்குற மாதிரி செஞ்சு கொடுக்குறதுனால கொஞ்சம் டைம் ஆகுது. எடுக்கும்போது உங்களுக்கு அந்த திருப்தியோடு எடுத்துகிட்டு போகிறது தான் எங்களுக்கும் மெயினு.
மனசு திருப்தியாக இருக்குது. எனக்கு வண்டி எடுக்கிறதுக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது, நல்லா இருக்குது.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷண்ணே சந்தோஷண்ணே. இதே மாதிரி அண்ணன் வந்துட்டு கடையிலையும் வச்சு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரிவ்யூ கொடுக்கறதுக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். போலூர் கஸ்டமர் அண்ணன் வண்டி நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்கும் சொல்லிட்டு தான் இருக்கார். இன்றைக்கி வரைக்கும் வண்டி நல்லபடியாக ரன் ஆகிட்டுருக்கு. அவர் நம்ம கூட தான் இருக்கார் நம்மளுக்கு. ஸோ அண்ணன் உங்களோட வண்டியும் அதே மாதிரியே வந்துட்டு இன்றைக்கி போயிட்டு ஆறு மாதம் ஆனாலும் சரி, ஒரு வருஷம் ஆனாலும் சரி, எப்போ நல்லா இருந்தாலுமே சரி எங்களை கூப்பிட்டு சொல்லுங்கள் நீங்கள்.
அண்ணா வாங்கண்ணே. வா, இது அண்ணன் வரட்டும். அவர் அண்ணனால் தான் எனக்கு இந்த இது அறிமுகம்.
ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
வாங்க வாங்கண்ணே.
என் அண்ணனால தான் நான் வந்து இங்கே வந்தது, இந்த வண்டி எடுத்தது எல்லாமே
வந்து என்னை கேட்டார்.
ம் ம்.
அண்ணனால தான்.
சரி வா போகலான்னு இட்டுன்னு வந்தேன். எனக்கு திருப்தி பட்டுச்சு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சரி இட்டுன்னு வந்தேன்.
சரிண்ணா சரி.
அவரும் திருப்தி ஆகிட்டுச்சு. இப்போது சூப்பராக போய்ங்குது.
நம்ம கடை எப்படிண்ணா ஓடிட்டுருக்கு?
உங்கள் கைராசி அருமையாக போய்ங்குது.
சரிண்ணா சரிண்ணா. சந்தோஷண்ணா சந்தோஷண்ணா சந்தோஷண்ணா.
அருமையாக அதான் சொன்னேன். ஒரே வார்த்தை ஒரே வார்த்தை சொல்லிட்டு அவுட்டானு.
ஆ ஆ.
கைராசி சூப்பர் கைராசி வண்டி அருமையாக நம்மளுக்கு இருக்குது.
சந்தோஷம் சந்தோஷண்ணா.
வந்து அருமையாக இருக்கு. வாப்பா போனேன். என்னை கூப்பிட்டாரு, வா நான் ரெடி வா போகலான்ட்டேன்.
சரிண்ணா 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 சரிண்ணா.
வந்துட்டேன்.
ஓகேண்ணா.
நீங்கள் பண்ணி திருப்தியாக கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு எந்த குறையும் இல்லை, இவருக்கு எந்த குறையும் இல்லை.
சந்தோஷண்ணா சந்தோஷண்ணா.
ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு குறையாப்பா?
எந்த குறையும் இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ ஆ அவர் நன்றி சொல்லு, எனக்கு சொல்லு, அவர் சொல்லு.
ஆ.
சரிங்க சார்.
இல்லை, அது சீரியஸாகவே அந்த வீடியோவுக்கு என்ன சந்தோஷமாக வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்தோம் அப்படிமோ இதுவும் அதே மாதிரி தான். என்ன அப்போ ஒருத்தர் வந்து நின்று பேசுனாங்க, இப்போ ரெண்டு பேர் நின்று பேசுகிறாங்க. அண்ணன் மூலியமாக இன்னும் நிறைய பேர் வருவாங்க.
அண்ணனால தான் நான் வந்து அறிமுகம். அதனால் அண்ணன் கையில் தான் இன்னமும் அந்த கடை ஓப்பன் பண்ண போகிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணே.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
அண்ணனும் நல்ல டைப்பு. அதாவது வந்துட்டு அவர் வண்டி எடுத்துட்டாரு, என் வேலை என்னென்னா அதை பார்த்துட்டு அவர் இருந்திருக்கலாம். அவர் யாருன்னே தெரியாது. அவருக்கு வேண்டி ரெண்டு தடவை கம்பெனி வந்து இப்போ வண்டி லோடு எடுக்கும்போது வந்து நின்று பார்த்து எல்லாம் ஓகேவான்னு அவங்க சொல்லாததையும் எப்போ எனக்கு இது பண்ணி கொடுத்துட்டு, எப்போ எனக்கு இது பண்ணி கொடுத்துட்டு, போன டைம் என் வண்டியில் இது மட்டும் சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, அது எடுத்து கொடுத்துருங்கிற முதற்கொண்டு அண்ணன் சொல்லி அவர் வண்டிக்கு வேண்டி செஞ்சு எடுத்து கொடுத்தாரு. அண்ணன் உங்கள் மனசு யாருக்குமே வராது.
இல்லைங்க, ஏன் அதான் பாருங்க.
ரொம்ப சந்தோஷண்ணே.
ஏன் நாளைக்கு அவர் போய் நாலு பேர் சொன்னேன்ல, இப்போ அவர் மூலியமாக நாலு கிராய்க்கு வரணும் இல்லை உங்களுக்கு, அதுதான் முக்கியம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. ம் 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 ம்.
அதான் வண்டி திருப்தி இல்லாமல் செஞ்சு கொடுன்னு நான் சொன்னேன். சரி நீ பண்ணி பக்கம் வந்து பக்கம் மன சந்தோஷம் எனக்கு அனையும் மன சந்தோஷம், இப்பயும் மன சந்தோஷம் உனக்குப்பா வண்டி
சரிண்ணா, ஓகேண்ணே. சந்தோஷண்ணே சந்தோஷம்.
எனக்கு இன்னும் அதிகமாக சந்தோஷம்.
ஓனர்.
எனக்கு அண்ணன் அண்ணன் வந்து அண்ணனால் தான் எனக்கு வந்து இங்கே வந்ததுக்கு காரணம் அண்ணன் தான் எனக்கு மெயின்.
ஆ இல்லை சொல்கிறேன் உங்களுக்கு, ஏன்னா நீ சொல்லு, உனக்கு மன திருப்திதானே?
சரிங்க.
மனசு ரொம்ப சந்தோஷம்.
ஆ அதான்.
சரிங்க சார்.
தேங்க்ஸ்ண்ணே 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 தேங்க்ஸ்ண்ணே.
ஆ ரொம்ப நன்றிப்பா.
ஸோ நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா Sri M F food cart engineering Coimbatore. Contact number eight six zero eight double two double three six four eight six one zero two five zero two double zero கீழே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். நம்ம கம்பெனி லொக்கேட் ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சங்கனூரில் லொக்கேட் ஆயிருக்கு. கணபதியிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் கம்பெனி லொக்கேஷன். வர மாதிரி இருந்தால் கால் பண்ணிட்டு தாராளமாக வாங்க, கம்பெனி விசிட் பண்ணி பாருங்கள். Thank you. நான் ஸ்ரீராம்.